Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஆகஸ்ட் மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 48:17. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே நம் வாழ்க்கையிலே நம்மை வழிநடத்துகிற தேவன் நமக்கு உண்டு என்ற நிச்சயத்தை கர்த்தர் தந்திருக்கின்றார். அதுவும் இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாதத்தை துவங்கி இருக்கின்ற நாளிலே கர்த்தர் நம் கூடவே இருந்து பிரயோஜனமானவைகளை நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பித்து அதிலே நடத்துகிற தேவன் அவர். இந்த நாளிலே நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் இன்னும் நடைபெறாமலே இருக்கலாம். ஆயினும் கவலைப்படாதீர்கள். கர்த்தரை சார்ந்து, ஆண்டவரே எனக்கு பிரயோஜனமானதை நீர் காண்பியும், நல்ல வழியிலே என்னை நடத்தும் என்று கூப்பிடும் பொழுது நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். புதிதாக ஆரம்பித்துள்ள இந்த புதிய மாதத்திலே நமக்கு பிரயோஜனமானவைகளை கர்த்தர் போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை காண்பித்து நம்மை நடத்துகிற தேவன் நமக்கு உண்டு என்ற நிச்சயத்தோடு தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்னும் பல நேரங்களிலே நாம் முடிவெடுக்க முடியாமல் திகைத்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் கர்த்தர் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். அவருடைய தூய அன்பிற்கு நன்றி செலுத்தி, கர்த்தாவே என்னையும் என் வாழ்க்கையையும் உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறேன், நீரே என்னை கரம் பிடித்து வழிநடத்தும் என்று நாம் கெஞ்சி கர்த்தரிடம் நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாளிலே கடந்த 7 மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து எங்களுக்கு நேர்ந்த பல்வேறு துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் மத்தியிலே உமது கரம் கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி வந்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் ஆகஸ்ட் மாத ஜீவ அப்பமாய் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கின்ற இந்த ஏசாயா 48:17 படி எங்களுக்கு பிரயோஜனமானதை நீர் போதிக்கிறீர். நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பிக்கிறீர். அது மட்டுமல்ல, எங்களை நடத்துகிற தேவனாக நீர் இருக்கிறீர். இப்படிப்பட்ட 3 ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீர் தந்து இந்த மாதம் முழுவதும் நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் உமக்கே துதிகன மகிமையை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி இன்னும் உமது நாம மகிமைக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் எங்களை நீர் நிலைநாட்ட வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all. Have a blessed August month.